வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வந்து நான் வந்து துணி அலசுறது தாங்க உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா சோப்பு கைட்ட பொன்வண்டு சோப்பு வாங்கி கீழே உக்காந்து நல்லா சோப்பு போட்டுட்டு அதுக்கு பிறகு தாங்க இப்படி அலசி எடுப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாகவே அப்படி அலசுறதில்ல, வாஷிங் மிஷினில் போட்டு தாங்க அலசுவேன். அந்த மாதிரி ஒரு 2 பேசன் வச்சுட்டு அதில் முக்கி முக்கி எடுப்பேன். நீங்கள்லாம் எப்படி அலசுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட பொம்பளைங்களோட வேலை ஒன்று பெரிய வேலை வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று சமையல் பண்ணுறது, இன்னொன்று வந்து துணி அலசுறது, அடுத்து அதை மடித்து எடுத்து வைக்கிறது. இதாங்க பொம்பளைங்களோட பெரிய வேலையாக தெரியும். மித்த வேலை கூட அவ்வளோ கஷ்டமாக தெரியாது. இந்த துணி அலசுறது, சமைக்கிறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக தெரியும். அதுவும் இந்த கைவலி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அலசுறதெல்லாம் ஏன்டா அலசுறோன்னு தோணும். ஆனால் வாஷிங் மிஷின் வந்த பிறகு அந்த ஒரு பிரச்சனை இல்லைங்க. ஆமாம், ஏதோ என் தம்பி வந்து கேட்டான், என்ன வேணும்னு கேட்டான். வாஷிங் மிஷின் வேணால் வாங்கி தரவா அப்படின்னு கேட்டான். நானும் நல்ல வேலைடா சரிடா அப்படின்னு சொல்லிட்டேன் உறவுகளே. அதனால் தம்பி வந்து பால் காய்ச்சி வீடு பால் காய்ச்சிக்கு வந்து கிஃப்ட்டு பண்ணான். ஆமாம், அந்த அவன் தயவில் கொஞ்சம் கைவலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இல்லைன்னா அந்த ஒரு பக்கம் கை பார்த்திங்கன்னா ரொம்ப செம்மையாக வலிக்குங்க. அது ஏன்னு தெரியல, எலும்பு எதுவும் தேய்மானம் ஆயிடுச்சோ என்னமோ. அதனால் இப்படி தாங்க நான் வந்து டெய்லி துணி அலசுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்துச்சு, அதனால் லேட்டாக தாங்க துணி அலசினேன். இல்லைன்னா ஒரு 9 மணிக்குள்ளெல்லாம் அலசி முடிச்சிருவேன். ஓகே உறவுகளே, நீங்கள் எப்படி அலசுவீங்கன்னு சொல்லுங்கள்.
இந்த வாஷிங் மிஷினில் தான் போட்டு அலசுவேன். அலசி நல்லா ஆயில் ஊற்றி நல்லா ஒரு 2 ரவுண்டு ஒரு 1/4 மணி நேரம் ஓட விட்டுட்டு அதுக்கு பிறகு கைட்டு தாங்க அலசி போடுவேன். நீங்களாம் எப்படி அலசுவீங்கன்னு சொல்லுங்கள் உறவுகளே. கை வலிக்கும் எனக்கு.
வாஷிங் மிஷினில் எதுக்கு அலசுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பக்கம் ரொம்ப கை வலி வருங்க. வீடு பால் காய்ச்சினதுக்கு தம்பி வாங்கி கொடுத்தான் வாஷிங் மிஷின். நல்ல வேலைடா சாமி அப்படின்ட்டு. இல்லைன்னா சாமானியத்தில் நாங்கள்லாம் வாஷிங் மிஷின்லாம் வாங்க மாட்டோம். என்ன கை வலினாலும் மாமா போட்டு சோப்பு போட்டு அலசி கொடுப்பாரு கை வலி வந்ததுனால. இப்போ வாஷிங் மிஷின் வந்ததுனால அந்த பிரச்சனை இல்லைங்க. சோப்பு போடுறது மாதிரி ஒரு தடவை போட்டு நல்லா அலசி விட்டுட்டு பிறகு கைட்டு அலசிடுவேங்க.
என்னங்க பண்ண, கை வலி வருது. இதோட போய் ஃபயர் ஹவுஸில் போய் நம்ம வளையம் குத்தும்போது ரொம்ப கை வந்து உளையும். அதனால் வாஷிங் மிஷினில் அலசிடுறது. இப்போ பார்த்தா லீவு தான், ஆனாலும் சோம்பேறித்தனமும் கூட கை வலி வந்துடுதோ என்னமோ அப்படின்ட்டு வாஷிங் மிஷின்லேயே போட்டுட்டு பிறகு கைட்டு அலசிடுவேங்க. நீங்கள்லாம் எப்படி உங்கள் வீட்டில் துணி அலசுவீங்கன்னு சொல்லுங்கள் உறவுகளே. ஓகே உறவுகளே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Okay, bye.